இருக்கக்கூடிய கூலி மகத்தானது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள் ஒரு முறை, உங்களில் ஒருவர் குர்ஆனுடைய மூன்றில் ஒரு பகுதியை ஓத வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? எப்படி ஒரே நேரத்தில் குர்ஆனுடைய மூன்றில் ஒரு பகுதியை ஓதி முடிக்க முடியும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல் ஹுவல்லாஹு அஹத், குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஸமத், லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத் என்று வரக்கூடிய குர்ஆனுடைய சிறிய சூரா. இந்த சூராவை ஓதினால் அவர் முழுமையான குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதியை ஓதியதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கணக்கெடுக்கிறான். அந்த மூன்றில் ஒரு பகுதி குர்ஆனுடைய சூராவை ஓதினால் என்ன நன்மையோ அல்லாஹ் அதை குறைவாக இருக்கக்கூடிய இந்த வசனங்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிறான். அல்லாஹ் ஷகூர். சுப்ஹானல்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு நிகழ்வு கொண்டு வரப்படுகிறது. ஒரு மனிதர் எப்போது பார்த்தாலும் குர்ஆனை ஓதுகிறார் தொழுகையில், ஆனால் முடிக்கும் போது எந்த ஒரு சூறாவை ஓதியும் குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற சூறாவை ஓதியே முடிக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், அவரிடத்திலே கேட்குமாறு சொன்னார்கள், ஏன் அவர் இப்படி செய்கிறார் என்று கேளுங்கள் என்று. சஹாபாக்கள் கேட்டு வருகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே அழைத்து வரப்படுகிறார். ஏன் செய்கிறாய் என்று கேட்டபோது அந்த நபித்தோழர் சொன்னார், அல்லாஹ்வுடைய தூதரே, இன்னஹா சிஃபத்துர் ரஹ்மான். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வுடைய தன்மை இருக்கிறோம். அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகளை கேளுங்கள். இன்னஹா சிஃபத்துர் ரஹ்மான், இது ரஹ்மானுடைய தன்மைகளை சொல்லுகிறது. நான் அதை ஓதி முடிக்க வேண்டும், அதை ஓதியே தொழுகையுடைய ஒவ்வொரு ரக்காஅத்தையும் முடிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன், அதனால் அதை நேசிக்கிறேன் அப்படி செய்வதை என்று. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவருக்கு நீங்கள் அறிவித்து விடுங்கள், அவருடைய பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னித்து விட்டார் என்று. மேலும் சொன்னார்கள், அவர் அந்த சூறாவை நேசித்த, அல்லாஹ்வுடைய ரஹ்மானுடைய தன்மைகளை நேசித்தது வெற்றி அடைந்து விட்டது, அவர் சொர்க்கத்திலே நுழைந்து விட்டார் என்று. சுப்ஹானல்லாஹ், அத்ஹலகல் ஜன்னah.